யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு தொடர்ந்தும் விளக்கமறியல், நீதிமன்றம் உத்தரவு. நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனாவிற்கு தடை போட்டு சபாநாயகர். மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பில் உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழில் காணியொன்றிலிருந்து மீட்கப்பட்ட ஆணின் சடலம். பிரேமாவதி மனம்போரி இசைப்பிரியா படுகொலைகள், சபையில் நீதி கோரிய ஸ்ரீதரன். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த யூடியூபர் கிருஷ்ணாவை எதிர்வரும் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மல்லாகம் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. குறித்த யூடியூபர் தொடர்பான காணொலியொன்று அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் குறித்த யூடியூபர் கடந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி பண்டத்தரிப்பு பகுதிக்கு சென்ற வேளை சில்லையூர் இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை காவல்துறையினர் கடந்த பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். இதன்போது குறித்த யூடியூபரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்நிலையில் குறித்த வழக்கு இன்று நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிர்வரும் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை நீண்ட நேரம் பரிசீலித்த பிறகு உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைப்பு தொடர்பில் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு குறித்து உயர்நீதிமன்றம் கடந்த ஆறாம் திகதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. உயர்நீதிமன்ற நீதியரசர்களான பிரீதி பத்மன் சூரசேன, ஜெனட் டி சில்வா மற்றும் சம்பத் அபகோன் ஆகியோர் கொண்ட அமர்வு குறித்து அடிப்படை உரிமை மனுவை மார்ச் பத்தொன்பதாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டிருந்தது. மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை அறுபது அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. முன்னதாக மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்களின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராய நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு மாத்திரமே தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்தால் மஹிந்த ராஜபக்ச உட்பட முன்னாள் ஜனாதிபதிகளின் உயிர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகளின் சில உறுப்பினர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தனர். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவிற்கு I S அமைப்பு உள்ளிட்ட பல அமைப்புகளில் இருந்து உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குற்றம் சுமத்தியிருந்தது. இந்நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கவும் பொதுஜன பெரமுன தீர்மானித்தது. இதன் அடிப்படையில் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இதில் தனது பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளதுடன் மீண்டும் தனது பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை ராணுவத்தினரால் பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு பிரேமவாதி, மனம்பேரி மற்றும் இசைப்பிரியா உள்ளிட்டவர்களுக்கான நீதி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போது tamil இனப்படுகொலை குறித்து கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்ட விடயம் தொடர்பில் தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் பட்டலந்தை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் நாட்டிலிருந்து ஜேவிபி போராளிகளை கைது செய்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இடம். அது தொடர்பிலான ஆணைக்குழு அறிக்கை இவ்வளவு காலம் கிடப்பிலிருந்து தற்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சர்வதேச நேர்காணலில் பேசுபொருளாகியுள்ளது. இந்த படுகொலைகள் தொடர்பாக அக்கால பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிக்கையொன்றை ஐக்கிய நாடுகள் சபை வரை சமர்ப்பித்திருந்தார். ஆனால் அப்போதும் இதற்கான தீர்வுகள் எட்டப்படவில்லை. சந்திரிகா காலத்திலும் கண்டுகொள்ளப்படாத இவ்விடயம் தற்போது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டிருப்பது நியாயபூர்வமானது. அந்த வகையில் கதிர்காமத்து அழகி மனம்பேரி சொந்த சகோதரர்களான இராணுவத்தினரால் ஆடைகள் கலைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இது உலக வரலாற்றிலேயே மிக கேவலமான ஒரு பதிவு. அவ்வாறான நிலையில் அதற்கு நீதி பல காலமாக கோரப்பட்டு வருகிறது. அதேபோல tamil தேசிய இனம் சார்ந்த இசைப்பிரியா மற்றும் கிருசாந்தி போன்றவர்கள் பாலியல் கொடுமைகளுக்கு பின்பால் இலங்கை இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கான நீதி விசாரணைகளை நாங்கள் பல இடங்களில் கோருகின்றோம். தமிழர்களுக்கு நடந்தது மிகப்பெரிய இனப்படுகொலை. ஆனால் சிங்கள மக்களின் எழுச்சி கிளர்ச்சிகளுக்காக எதிராக இந்த வகை முகாம்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன என தெரிவித்துள்ளார். காவல்துறை மா அதிபராக பணியாற்றிய தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான கோகந்திரவில் உள்ள வீடு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று பிற்பகல் இவ்வாறு சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வீட்டிலிருந்த சில சந்தேகத்திற்குரிய பொருட்கள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேவேளை முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தேடுவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலும் நான்கு விசாரணை குழுக்களை நியமித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. தேசபந்துவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமையினால் இந்த நிலையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். இந்த நிலையில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மாத்தறை நீதவான் அருண புத்தசாசவிற்கு முன் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவரது பிணை கோரிக்கை குறித்த முடிவு நாளை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை நாடாளுமன்ற மரபுகளுக்கு மாறாக செயற்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது தற்காலிகமாக தடையொன்றை விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எம் பி ராமநாதன் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் மற்றும் வார்த்தைகள் தேசிய நல்லிணக்கத்துக்கும் இனசக வாழ்வுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. இதற்கு நான் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றேன் என சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் அர்ச்சுனா எதிர்வரும் மே மாதம் வரை நாடாளுமன்றத்தில் ஆற்றும் உரையை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற உரையை அவர் சமூக வலைதளங்களில் பதிவிடக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் பயன்படுத்தியுள்ள சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் அனைத்தையும் கான்சர்ட் பதவியிலிருந்து நீக்குமாறும் சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார். ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்திக் கொண்டு பெண்களை மிக கீழ்த்தரமாக விமர்சித்துள்ளார். இது நாடாளுமன்ற கௌரவத்தை அவமதிப்பதாகும் என்று சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் ஆணொருவரின் சடலம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் நெல்லியடி புறாப்பொறுக்கி ஆளடி எரிபொருள் நிலையத்திற்கு அண்மையாக உள்ள வெற்றுக்காடி ஒன்றிலிருந்து நேற்று மீட்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆணொருவரின் சடலம் காணப்பட்டமை தொடர்பில் வல்வெட்டித்துறை காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தடயவியல் காவல்துறையினரும் தடயங்களை பெற்றுள்ளனர். கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி பாஸ்கரின் சடலத்தை பார்வையிட்டு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இறந்தவர் யார் என நேற்று இரவு வரை அடையாளம் காணப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.